என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சபை என்றால் என்ன என்பதை பற்றிய அப்போஸ்தலனாகிய பவுலின் போதனையை குறித்து நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபமே கிறிஸ்துவத்திற்கான மிக சிறந்த எழுத்து படைப்பாகும். அவர் பாவத்தின் பிரச்சனை, இரட்சகரின் அவசியம் மற்றும் தேவத்துவத்தின் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவருக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் பாவத்தை வெல்வது எப்படி என்று எழுதத் தொடங்கினார். ரட்சிப்பு என்றால் என்ன, கிறிஸ்துவ முழுக்கு ஞானஸ்தானத்தின் முக்கியத்துவம் ஆகியவற்றை அவர் விரிவாக கற்பித்துவிட்டு பின்னர் இயேசு கிறிஸ்து பரமேறிய பிறகு அப்போஸ்தலர்களால் தொடங்கப்பட்ட சபை என்பது என்ன என்று எழுதுகிறார். ரோமர் பதினோராவது அதிகாரத்திற்கு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு பொருட்டாக எண்ணப்படாத புறஜாதிகளுக்கு ஒலிவ மரத்தின் சாரத்தை, அதாவது யூத சபையின் சாரத்தை பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்று பவுல் மிகவும் தெளிவாக கூறுகிறார். எனவே யூதர்களும் புறஜாதிகளும் சேர்ந்ததுதான் சபை. அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை இந்த படத்தை பார்த்து நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளலாம். அப்படியானால் ஒலிவ மரத்தில் ஒட்டப்பட்ட காட்டொலிவ மரத்தின் ஒற்றை கிளை கிறிஸ்துவ வாழ்வின் அமைப்பையே மாற்றுவது எப்படி? கர்த்தருடைய ஏழு பண்டிகைகளான பஸ்கா, ஓய்வு நாள் போன்றவை சபைகளில் இன்று சாதுரியமான முறையில் தவிர்க்கப்பட்டு சபையை ஸ்தாபித்த அப்போஸ்தலர்கள் அறியாத பாபிலோனிலிருந்து கொண்டு வரப்பட்ட கிறிஸ்துமஸ், சாம்பல் புதன், பெரிய வியாழன், புனித வெள்ளி, கல்லறை திருநாள் போன்ற புதிய பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. ரோமர் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் உள்ள ஞானஸ்தானத்தின் உபதேசம் கூட இன்று குழந்தை ஞானஸ்நானம், உறுதி பூசுதல், புது நன்மை என்று மாற்றப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் மனிதனால் அறிமுகப்படுத்தப்பட்ட உபதேசங்களே தவிர வேறொன்றும் இல்லை. கிறிஸ்துவ சபைக்கான இந்த வைராக்கியமான சிந்தனையுடன் நான் முடிக்க விரும்புகிறேன். சபையை சீர்குலைக்க மனிதனும் சாத்தானும் செய்த இவற்றை எல்லாம் அகற்றி அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்ட அதன் பழைய நிலையை சபையானது மீண்டும் பெறுமா? இயேசு திரும்பி வருவதற்கு முன்பு ரோம கிறிஸ்துவத்தை பூமியிலிருந்து அகற்றி நாம் வேதாகம கிறிஸ்துவத்திற்கு திரும்ப முடியாதா? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாகட்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
சபையே, ஓ சபையே, ஆதியில் கொண்ட அன்பெங்கே? சபையே, ஓ சபையே, ஆதியில் கொண்ட அன்பெங்கே? உன்னை இரத்தத்தாலே மீட்டு கொண்டேன், உந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டேன். உன்னை இரத்தத்தாலே மீட்டு கொண்டேன், உந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டேன். ஆனாலும் ஏனோ என் அன்பை மறந்தாய்? சபையே, ஓ சபையே, ஆதியில் கொண்ட அன்பெங்கே? பரிசுத்தமுள்ளவன் பரிசுத்தமாகனும் நீதியை செய்ய வேண்டுமே. பரிசுத்தமுள்ளவன் பரிசுத்தமாகனும் நீதியை செய்ய வேண்டுமே. சபையே, ஓ சபையே, ஆதியில் கொண்ட அன்பெங்கே? சபையே, ஓ சபையே, ஆதியில் கொண்ட அன்பெங்கே? உன்னை இரத்தத்தாலே மீட்டு கொண்டேன், உந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டேன். உன்னை இரத்தத்தாலே மீட்டு கொண்டேன், உந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டேன். ஆனாலும் ஏனோ என் அன்பை மறந்தாய்? இயேசுவே, எந்தன் இயேசுவே, என்னை முழுவதும் தருகின்றேன். இயேசுவே, எங்கள் இயேசுவே, என்னை முழுவதும் தருகின்றேன். உந்தன் இரத்தத்தாலே மீட்டு கொண்டீர். எந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டீர். உந்தன் இரத்தத்தாலே மீட்டு கொண்டீர். எந்தன் காயமெல்லாம் மாற்றி விட்டீர். வாழ்நாட்கள் எல்லாம் உம் அன்பை மறவேன் இயேசுவே, என் இயேசுவே. என்னை முழுவதும் தருகின்றேன் இயேசுவே, என் இயேசுவே. என்னை முழுவதும் தருகின்றேன்.